Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi. நான் ஷர்மிளா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி செவ்வாய் அன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து வர செவ்வாய்க்கிழமைகளில் நீங்களும் இந்த மாதிரி வந்து பூஜைகளை செய்துக்கலாம். ஆடி செவ்வாய் தேடி குழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி செவ்வாய் அன்னைக்கு காலையில் நல்லா க தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளித்து மஞ்சள்லாம் தேய்ச்சி குளிச்சுட்டு அன்னைக்கு விரதம் இருந்து நம்ம வந்து முருகப்பெருமானையும் அம்மனையும் வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. வாசல்லாம் அழகாக கோலம் போட்டுக்கிட்டேன் நான். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா தலைக்கு குளிச்சுட்டு வாசல்லையும் அழகாக கோலம்லாம் போட்டுட்டு உருளியில் பூ மாற்றி வச்சிட்ருக்கேன். த்ரீ டேஸ் ஒன்ஸ் நம்ம பூ மாற்றணும். அது ஒரு மாதிரி வாடி போகிற அளவுக்கு விடக்கூடாது. வாசலில் எப்போவுமே வந்து நம்ம குலதெய்வம் வாசம் பண்ணுற இடம்ன்றனால நம்ம அதை எப்போவுமே சுத்தமாகவும் வாசனையாகவும் வச்சுக்கணும். நம்ம எப்படி கிச்சனையும் பூஜை ரூமையும் எவ்வளோ வாசனையாக எவ்வளோ நீட்டாக சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி நிலைவாசல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்கணும். டெய்லி நீங்கள் கூட்டி பெருக்கி வாசல் தெளித்து கோலம் போடுறதே எதுக்குன்னா அந்த இடம் சுத்தமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான்.
அதில் நிலைவாசலில் நம்ம பூ உருளி வைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து வாடி போய் அது ஒரு மாதிரி ஸ்மெல் வர வரைக்கும் விடாமல் த்ரீ டேஸ் ஒன்ஸ் நம்ம அந்த தண்ணீரை கீழே விட்டுட்டு பூவெல்லாம் போட்டுட்டு புது பூ மாற்றி வச்சுட்டு கண் திருஷ்டி அண்டாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக லெமனை ரெண்டாக கட் பண்ணி ஒரு சைடு மஞ்சள் ஒரு சைடு குங்குமம் வைப்போம். அதையும் த்ரீ டேஸ் ஒன்ஸ் அதையும் வந்து மாற்றணும். டஸ்ட்பினில் போட்டுட்டு புதுசாக ஒரு லெமன் கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதே மாதிரி ஒரு அகலில் நான் வந்து கல்லுப்பும் மிளகும் வைப்பேன். அதுவுமே கண் திருஷ்டிக்காக தான் வைக்கிறேன். ஸோ அதையுமே மூணு நாளைக்கு ஒரு தடவை எடுத்து சிங்கில் கரைச்சி ஊற்றிடலாம். இல்லைன்னா கால் படாத இடத்துல கரைச்சி நீங்கள் விட்டுறலாம். செடிகளில் விடக்கூடாது. ஏன்னா அது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸாக அது அப்சர்வ் பண்ணியிருக்கும். அது வந்து அதை கரைச்சி நம்ம செடியில் விடும்போது அந்த செடி வாடி போகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால செடியில் விட்டுறாதீங்க. இப்போ குலதெய்வத்துக்கு நம்ம செம்பு வைப்போம் இல்லையா, அதில் தண்ணீர் விடுவோம், பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாதெல்லாம் வச்சு வைப்போம். அதெல்லாம் செடியில் விடலாம். அதே மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் வைக்கிற தண்ணியை நம்ம செடிகளில் விடலாம். மற்றபடி இந்த கலசம் வைக்கிற தண்ணீரெல்லாம் விடலாம். பட் இந்த கண் திருஷ்டிக்காக இந்த மாதிரி பரிகாரமாக பண்ணுற எந்த ஒரு விஷயத்தையும் செடிகளில் விடக்கூடாது. வாசல்லாம் அழகாக பூ உருளி மாற்றி வச்சுட்டு எல்லாமே வந்து வச்சுட்டேன். புதுசாக மாற்றி வச்சுட்டேன். த்ரீ டேஸ் ஒன்ஸ் மாற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி மாற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வாசலில் விளக்கு ஏற்றுறோம். எப்போவுமே நம்ம வீட்டில் எப்படி விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராமில் ப பர்சனலாக மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. எப்படி விளக்கு ஏற்றணும், டெய்லி ஏற்றணுமா, எத்தனை விளக்கு ஏற்றணும், அந்த மாதிரிலாம். நம்ம ஒரு விளக்கு தவிர மற்றபடி ரெண்டு விளக்குலேருந்து நம்ம எவ்வளோ விளக்குனாலும் ஏற்றலாம். ரெண்டு, அஞ்சு அந்த மாதிரி எத்தனை வேணால் ஏற்றலாங்க. வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றலாம். ஃபஸ்ட்டு வாசலில் தான் நம்ம முதல்ல விளக்கு ஏற்றணும். ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் பூஜை ரூமில் போயிட்டு நம்ம விளக்கு ஏற்றணும். நிலைவாசல் வந்து பூஜை வந்து டெய்லி பண்ணணுமான்னு கேட்டால் உங்கள் விருப்பம். டெய்லி நீங்கள் எப்படி தீப தூப ஆர்த்திலாம் காட்டுறீங்களோ, கடவுள் விக்கிரகங்களுக்கும் படங்களுக்கும் அந்த மாதிரி காட்டுறீங்களோ அதே மாதிரி நிலைவாசலுக்கும் காட்டுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு முழுக்கவே வந்து கற்பூர ஆரத்தி காட்டுறது உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொண்டு வந்து கொடுக்கும். பெல் சவுண்டும் வீடு முழுக்க கேட்குறதும் உங்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். அந்த நெகட்டிவிட்டின்றது உங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனம், ஒரு மாதிரி லேசியாக ஃபீல் பண்ணுறது, ஒரு நாள் வேலை பார்ப்பீங்க, அடுத்த நாள் ஒரு மாதிரி டயர்டு இருக்கும், அது எல்லாத்தையுமே கம்மி பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து வந்து பாசிட்டிவாக வச்சுக்க வச்சுக்க உங்களையே வந்து நீங்கள் பாசிட்டிவாக மாற்றிக்கும் போது உங்களுடைய வைப்ரேஷன் உங்களை சுற்றி இருக்க ஆராவே பார்த்திங்கன்னா பயங்கரமாக கிளென்ஸ் ஆகிடு. உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும். உங்கள் கூட இருக்கிறவங்களுக்குமே அந்த வைப்ரேஷன்ஸ் ஃபீல் ஆகும். உன் கூட இருந்தால் நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே இதுதான். உன் கூட இருந்தாலே எனக்கு எந்த கஷ்டமும் தெரில, பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே நம்மளுடைய ஆரா தான். நம்ம ஆரா கிளென்ஸ் பண்ணணுன்னா இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கற்பூர ஆரத்தி காட்டுங்க வீடு முழுக்க.
நிலைவாசல் எல்லாமே பண்ணுங்கள். இன்னொன்று, நம்ம எண்ணம், நம்ம என்னதான் விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டாலும் பக்தி இது எல்லாமே வீடு ஃபுல்லாக காட்டினா நமக்கு ஒரு வைப்ரேஷன்ஸ் வந்துடும், நம்ம நல்லவங்களாயிடுவோமானா கிடையாது. நம்மளோட எண்ணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம என்ன நினைக்கிறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவங்கள பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. அடுத்தவங்க இதெல்லாம் வச்சுருக்காங்களே நம்மகிட்ட இல்லையே, அந்த மாதிரி எண்ணமே இருக்கக்கூடாது. அவங்க இது பண்ணுறாங்க நம்மளால முடியலையே அதெல்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் அதை ஒரு மோட்டிவாக எடுத்துக்கலாம். இவங்க இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, நம்மளும் இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும், அதுக்கு நம்ம என்ன எஃபர்ட் போடணும், அவங்க இந்த மாதிரி எஃபர்ட் போடுறாங்க, ஓகே நம்மளும் இந்த மாதிரி போடுவோம், அப்படி நீங்கள் பண்ணலாம். பட் இவங்க இப்படிலாம் இருக்காங்க நம்மளால இருக்க முடியல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரவே கூடாது. பொறாமல் இருக்கக்கூடாது, போட்டி இருக்கக்கூடாது, ஒருத்தவங்க அழிஞ்சு போகணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடாது. நம்ம நல்லா இருக்கணும், நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் மைண்டில் இருங்க. அதுக்கு என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், அதை மட்டும் மோட்டிவாக எடுத்துகிட்டு போங்க. எண்ணம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஆன்மீகத்தில் வந்து பக்தி மட்டும் இருந்தால் பத்தாது. பக்தி இருக்குன்னா கூடவே நம்மளுடைய எண்ணங்கள், செயல் எல்லாமே சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் கடவுளுடைய ஆசீர்வாதம் முழுக்க முழுக்க நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த பூஜைகள்லாம் பண்ணிடலாம். நம்மளும் எண்ணம் சுத்தமாக இருக்கும், ஆனால் நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுவோமானா அப்படின்னா நம்ம உழைப்பு ரொம்ப முக்கியம். நம்ம உழைக்கணும். நம்ம உழைச்சா மட்டும்தான் நமக்கான வருமானமோ எதுனாலுமே நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி பூஜைகள் பண்ணுறது மூலமாக நமக்கு எல்லாமே கிடச்சிருமா அப்படின்னா, நம்ம பூஜைகள் பண்ணுறது மூலமாக நமக்கு மன அமைதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு செயல், என்ன செயல் பண்ண போகிறோமோ அதுக்கான ஒரு தெளிவு கொடுப்பாரு கடவுள். இந்தா உன் பாதை, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி யூனிவர்ஸ் வந்து நமக்கு மேஜிக் நம்பர்ஸ் மூலமாக நமக்கு ஒரு அறிகுறி கொடுப்பாங்க, ட்ரிபிள் ஒன், டபுள் ஒன் இதெல்லாம் காட்டும் போது நமக்கு என்ன, நம்ம போகிற பாதை கரெக்டு அப்படின்றத நம்ம உணர்வோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ஒரு செயல் நம்ம பண்ணும்போது அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஹார்ட் ஒர்க் போட போட உங்களுக்கு வந்து உங்களுடைய பலன் கண்டிப்பாக வந்து ட்ரிபிள் மடங்கு கிடைக்கும். அதே சமயம் கடவுளுடைய நம்பிக்கை, கடவுளுடைய பக்தி, உண்மை எல்லாமே இருக்கணும். இப்போ நம்ம ஆடி செவ்வாய் பூஜையை பற்றி பேசலாம். நம்ம பேசிகிட்டே போனால் நிறைய பேசிகிட்டே இருப்போம். ஆடி செவ்வாய் அன்னைக்கு பார்த்திங்கன்னா முருகருக்கு நம்ம எப்பயும் போல் செவ்வாய்க்கிழமை பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு நெய் தீபம் ஏற்றுவோம், இல்லை வெற்றிலை தீபம் ஏற்றுவோம், கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுறது, இது எல்லாமே ரெகுலராக பண்ணுறது. ஸோ ஆடி செவ்வாயில் அதனால் என்ன பண்ணேன்னா பெண் தெய்வங்களுக்கான மாதம்தான் இது. ஸோ அதனால் என்கிட்ட இருக்க எல்லா விக்கிரகங்களும் பெண் தெய்வங்கள் எல்லாத்தையும் எடுத்து மொத்தமாக வச்சு பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். வாசலில் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு இங்கே உள்ளேயும் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூ வச்சு விளக்கேற்றிட்டு சுவாமி விக்கிரகங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு பால் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். பால் அபிஷேகம் பண்ணிட்டு தீப தூபமெல்லாம் காட்டி முடிச்சதுக்கப்புறம் அவங்கள எடுத்து திரும்ப அபிஷேகம் அலங்காரம் பண்ணுவோம் இல்லையா, அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணி திரும்ப பூ வச்சு அவங்கவுங்க இடத்துலேயே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றனால வெற்றிலை தீபம் போடணும் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். வெற்றிலை தீபம் ஏன் போடுறோம் அப்படின்னா, நம்ம வெற்றிலை தீபம் போடும்போது நில பிரச்சனை, கடன் தொல்லை இது எல்லாமே கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்மியாகும் மீன்ஸ் இப்போ உங்களுக்கு எந்த எஃபோர்ட்டுமே போடாமலாம் கம்மியாகாதுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் கடனை அடைக்கணும்னு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடைக்கலாம். நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் டைரெக்டாக கொடுக்க முடியாட்டியும் ஏதாவது ஒரு பர்ஸோ இல்லை ஏதாவது ஒரு கவர் எடுத்து வச்சுக்கோங்க, மொய் கவர் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கரெக்டாக செவ்வாய்க்கிழமை அந்த ஹோரை டைம்லேயோ இல்லை எந்த டைமோ நீங்கள் பூஜை பண்ணுற டைமில் ஒரு நூறுரூபாயோ இல்லை ஐநூறுரூபாயோ நீங்கள் எவ்வளோ கடன் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களால் முடிஞ்ச பத்து ரூபா கூட எடுத்து அந்த டைமில் வைங்க. எடுத்து எடுத்து அந்த பா அந்த பவுச்சில் வச்சுட்டே இருங்க. கடனை அடைக்கக்கூடிய அமௌண்ட்டெல்லாம் மொத்தமாக சேர்ந்தோன்னே செவ்வாய்க்கிழமையாக பார்த்தே கொண்டு போய் அடைச்சிட்டு வாங்க. இது கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகுங்க. இதை செஞ்சு பாருங்கள். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி கடன் அடைக்கணும்னு நம்ம நினச்சோம்னா கட்டாயம் அடைச்சிடலாம். அதே மாதிரி வெற்றிலை தீபம் வந்து வெற்றிலை நுனிப்பகுதி கட்டாயம் இருக்கணும். அந்த காம்பை கிள்ளிட்டு நுனிப்பகுதியில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆறு வெற்றிலை அப்படியே வந்து மயில் தொகை விரித்த மாதிரி வச்சு ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் தான் நம்ம வந்து விளக்கேற்ற போகிறோம். ஆறுமுக விளக்கோ இல்லை வந்து உங்ககிட்ட குட்டி ஓம் விளக்கு இல்லை நான் சாதாரண மண் விளக்கு எது இருக்கோ, வெள்ளி விளக்கு, மண் விளக்கு, பிராஸ், செம்பு, எந்த விளக்கு இருந்தாலும் நீங்கள் ஏற்றிக்கலாம். அதில் நெய் விடுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு விளக்கேற்றுங்க. ஹோரை டைம்னு நீங்கள் விளக்கேற்றுனா ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய் ஹோரை, அதே மாதிரி சுக்கிர ஹோரை, இந்த டைம்ங்கெல்லாம் பார்த்து ஹோரை டைமில் நம்ம விளக்கேற்றி பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு லைஃப்பில் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கு வந்து நமக்கு ஒரு பாத்தை நமக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம வந்து யூனிவர்ஸை நம்புகிறோம், ஒரு விஷயங்கள் பண்ணுறதப்போ வந்து நமக்கு இது கரெக்டு, நீ பா போகலான்றதை எவ்வளோ சிம்டம்ஸ் நமக்கு காட்டி கொடுக்கும். அந்த மாதிரி தான் கடவுளுமே. அதுவும் முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே நம்ம அவரை நம்பிட்டோம் அப்படின்னா அவர் நம்ம கூடயே தான் இருப்பார். நமக்கு ஏதாவது இந்த இடத்துல ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது, நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படி நம்ம இருக்கிற ஸ்டேஜில் அவர் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருவார். சீரியஸ்லி இதெல்லாம் எனக்கு நடந்தது. நான் அடுத்து என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அது எல்லாமே வந்து எனக்கு ஒரு ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு வந்து அறிகுறி காட்டியிருக்கு. அது நான் அது மூலமாக நான் ஃபாலோ பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது என் லைஃப்பில் சக்ஸஸ்க்கு. ஸோ வெற்றிலை தீபம் போடுறதுனா ஒன்பது வாரம் தொடர்ந்து போடுங்க. என்ன எந்த விஷயத்துக்காக வேண்டிக்கிட்டு போடுறீங்களோ அதை வந்து நீங்கள் தொடர்ந்து ப்ர அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லை இது இதுதான் இந்த விஷயத்துக்காக நான் பண்ண போகிறேன்னா அதுக்கான எஃபர்ட் போடணும் கண்டிப்பாக. இப்போ வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நிலமெல்லாம் வாங்கி ரெடியாக வச்சுருப்பீங்க.
அதுக்கு என்ன லோன் போடுறதா இருக்கட்டும், இல்லை அடுத்து கட்ட வேண்டியதுக்கு பணம் ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், அது எல்லாமே அதுக்கான எஃபோர்ட் போயிட்டுருக்கோம். அந்த டயத்தில் நம்ம சீக்கிரமாக முடிக்கணும், எனக்கு எந்த தடங்களும் வரக்கூடாதுன்னா ஒன்பது வாரம் தொடர்ந்து போடுங்க. உங்கள் வீடு வந்து அந்த ஒன்பது வாரம் முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தால் கூட, அந்த நிலத்தில் எதுவும் பிரச்சனை இருந்தால் கூட அதை சரி பண்ணி கொடுத்துரும். உங்களுக்கானது உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. வெற்றிலை தீபம் போடுறவங்க போட்டுக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆடின்றதுனால அம்மனுக்கும் வந்து உகந்த நாள் இல்லையா, அம்பிகைக்கும் உகந்த நாள். அதனால் எல்லா அம்மனுக்கும் மொத்தமாக நான் என்ன பண்ணேன்னா, அம்மன் நூற்றி எட்டு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் குரோமில் பார்த்துக்கிட்டேன். அதை அப்படியே வாசித்தோன்னா எல்லா அம்மனுமே அதில் சொல்லிடுவாங்க. எல்லா அம்பிகைக்கு உண்டான நேமையும் வச்சு தான் போற்றி வந்துடும். அதனால் மொத்தமாக எல்லா அம்மனுக்கும் காட்டிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். நூற்றி எட்டு குங்கும அர்ச்சனை. ஆக்சுவலி இந்த வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும் போதே என்னோடய கேமரா வந்து ஆஃப் ஆகிடுச்சு, ஃபோன் வந்து ஆஃப் ஆகிடுச்சு. கொஞ்சம் தான் எடுத்திருப்பேன். ஸோ உங்களுக்கு அதுக்குள்ளே நான் வந்து என்னென்ன பண்ணணுன்றதை நான் சொல்லிடுறேன். அதனால தான் வந்து வீடியோ எண்டில் கொஞ்சம் திங்ஸ்லாம் நான் காட்டியிருக்க மாட்டேன். நெய்வேத்தியம் வைக்கிறது, கற்பூர ஆரத்தி காட்டுறதெல்லாம் இருக்காது, ஏன்னா ஃபோன் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ என்னென்ன பண்ணணும்னு டீட்டெயிலாக அந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். குங்கும அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அந்த குங்குமத்தை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப ஒரு பவுல்லையோ இல்லை ஏதாவது ஒரு குங்கும சிமிழ் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வச்சுக்கக்கூடிய குங்கும சிமிழுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக நீங்கள் அர்ச்சனை பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷான குங்குமம் தான் எடுத்துக்கணும். திரும்ப நீங்கள் நெத்தியில் வைக்கிற குங்குமத்தை எடுத்து அர்ச்சனை பண்ணிக்கக்கூடாது. அர்ச்சனை பண்ணுறதுன்னு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அர்ச்சனை பண்ண குங்குமம் வந்து உங்கள் ஹஸ்பண்ட்க்கு வச்சு விடுங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நடக்கிற சண்டைகள் குறையும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்வீட், பொங்கலோ இல்லை கேசரி இல்லை பாயசம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று படைச்சிட்டு நீங்கள் அந்த பூஜையை வந்து கற்பூர ஆரத்தி காட்டி நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். முருகருக்கும் அன்றைக்கி நம்ம பூஜை பண்ணிக்கணும். நான் வந்து எப்போவுமே கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுவேன் செவ்வாய்க்கிழமை, இல்லைன்னா வேல்மாறல். வேல்மாறல் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் முடித்தேன். அதெல்லாம் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குங்க. வேல்மாறல் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் படிச்சிங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் நடக்கும். இது என்னோடய அனுபவபூர்வ உண்மை. வேல்மாறல் நான் வந்து இப்போ படிக்கிறதில்ல. இப்போ வந்து நான் கந்தசஷ்டி கவசம் தான் படிச்சுட்ருக்கேன். கந்தசஷ்டி கவசம் படிக்க படிக்க உங்களுக்கு எந்த ஒரு நோயுமே அண்டாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் காக்கன்னு நம்ம அதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முருகருக்கு ஏற்ற முருகர் பாடல்கள், திருப்புகழ் படிக்கலாம், வேல்மாறல் இல்லை கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். அதோட அம்மனுக்கும் நூற்றி எட்டு போற்றி நீங்கள் சொல்லிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக அண்ட் மன நிறைவாக வந்து இந்த பூஜையை நம்ம வீட்டில் பண்ணிக்கலாம் செவ்வாய்க்கிழமை. ஸோ ஆடி செவ்வாய் அடுத்து வர வர செவ்வாய்களில் நீங்கள் இந்த மாதிரி பூஜை செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.